இந்த நாளிலே நாம் தேவனுடைய பிரசன்னத்துல வருவதனால இருக்கக்கூடிய 12வது ஆசீர்வாதத்திற்கு நம்ம கடந்து வருகிறோம். தேவனுடைய பிரசன்னத்துல இருக்கிற அந்த ஆசீர்வாதம் என்ன? 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். 1 Chronicles chapter 16 and verse 27.
மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது, வல்லமையும் மகிழ்ச்சியும் அவர் ஸ்தலத்தில் இருக்கிறது.
ஓகே, வசனம் சொல்லுகிறது, மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது, வல்லமையும் மகிழ்ச்சியும் அவர் ஸ்தலத்துல இருக்கிறது. ஏற்கனவே நம்ம வல்லமைனா பெலன் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டினேன். அதே போல மகிழ்ச்சியை குறித்தும் நம்ம பார்த்துட்டோம். தேவ பிரசன்னத்துல இருக்கிற இந்த ரெண்டு காரியங்களை குறித்து பார்த்துட்டோம். இன்றைக்கு அதில் சொல்லப்பட்டிருக்க முதல் காரியமாகிய மகிமையை நாம் எடுத்துக்கொள்ள போகிறோம். தேவனுடைய சமூகத்திலே மகிமை இருக்கிறது. When you come into God's presence, you come into contact with the glory of God. தேவனுடைய பிரசன்னத்திற்குள் நீங்கள் வரும்போது தேவனுடைய மகிமைக்குள் நீங்கள் வருகிறீர்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தேவனுடைய மகிமை தேவனுடைய பிரசன்னத்தோடு அல்ல, தேவனுடைய கேரக்டரோடைய, it's synonymous with the character of God. தேவனுடைய பிரசன்னமும் தேவனுடைய தன்மையும் எதனால நிறைந்திருக்கிறதுனா அவருடைய மகிமையினால நிறைந்திருக்கிறது. வாசிங்க ஏசாயா 33ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம்.
மகிமையுள்ள கர்த்தர் அங்கே நமக்கு மகா விசாலமான நதிகளும் ஆறுகளும் உள்ள ஸ்தலம் போல் இருப்பார். வலிக்கிற படவு அங்கே ஓடுவதும் இல்லை, பெரிய கப்பல் அங்கே கடந்து வருவதும் இல்லை.
ஓகே, அங்க நமக்கு தேவையானது வெறும் ஃபர்ஸ்ட் Word மட்டும்தான். என்ன சொல்லுது? ஃபர்ஸ்ட் டூ வேர்ட்ஸ், மகிமையுள்ள கர்த்தர். தேவனுடைய தன்மை என்ன? அவர் யாரா இருக்கிறார்? மகிமையுள்ள கர்த்தர். Just like you cannot separate God's holiness from him, you cannot separate his glory from him. தேவனுடைய பரிசுத்தத்தை எப்படி நம்ம தேவனை விட்டு பிரிக்க முடியாதோ, தேவனுடைய மகிமையையும் அவரை விட்டு நாம் பிரிக்க முடியாது. ரைட்? மகிமை வேறு யாரிடத்திலும் இருக்கிறதா? இல்லை. உண்மையான மகிமை, மெய்யான மகிமை தேவனிடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. ஹல்லேலூயா. உண்மையான பரிசுத்தம் தேவனிடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. ஆகவே இந்த ரெண்டு தன்மைகளையும் பார்த்தீங்கன்னா தேவனை விட்டு பிரிக்கவே முடியாது. நீங்க தேவனுடைய பிரசன்னத்துல வரும்போது நீங்க you are confronted by these two characteristics of God. அவருடைய பரிசுத்தம், அவருடைய மகிமை.
இது ரெண்டும் அவருடைய பிரசன்னத்துல நிறைவாய் இருக்கிறதுன்னு சொல்லி நாம் பார்க்கிறோம். இப்போ நீங்களும் நானும் அவருடைய பிரசன்னத்துக்குள்ள வரும்பொழுது இந்த மகிமையை நாம் பெற்றுக்கொண்டு அதை சுமந்து கொண்டு வெளியிலே போக வேண்டும் என்பது தான் தேவனுடைய விருப்பம். இது சாத்தியமா? தேவனுடைய ஒப்பற்ற தன்மையாய் இருக்கிற பரிசுத்தத்திலே நாங்க நாளுக்கு நாள் தான் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டு வரோம். எப்படி மகிமையை மட்டும் நாங்க இப்ப சுமப்போம், அதுவும் பரலோகத்துல வந்தா தான் நிறைவுக்கு வரும் அப்படின்னு நினைக்காதீங்க. 2 கொரிந்தியர் 3:11, 2 Corinthians chapter 3 and verse 11.
அன்றியும் ஒழிந்து போவதே மகிமை உள்ளதாயிருந்ததானால் நிலைத்திருப்பது அதிக மகிமை உள்ளதாயிருக்குமே.
சொல்லுங்க, எனக்குள்ள நிலைத்திருக்கிறது இருக்குது, இது மோசேனுடைய மகிமையை விட பெரிதான மகிமையா இருக்கிறது. ஹல்லேலூயா. நமக்கு Bible கேரக்டர்ஸ் ஆண்டவர் எக்ஸாம்பிள்ஸா தான் கொடுத்திருக்கிறாரு. ஆனா நம்ம என்ன செஞ்சிட்டோம் தெரியுமா? அவங்கள தேவனுக்கு அடுத்த ஸ்தானத்துல வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணிட்டோம், ஐயோ அவங்கள விடலாம் நாங்க ரொம்ப சின்னவங்கங்க, Bible ல இருக்கிற யாரை போலையும் நாங்க வந்து எட்டி பிடிக்க முடியாது அப்படின்னு தான் நீங்களும் நானும் நினைக்கிறோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆதியாகமம் தொடங்கி புதிய ஏற்பாட்டுல யோவான் ஸ்நானகன் வரைக்கும் நீங்க எந்த கேரக்டரை பார்த்து எந்த கேரக்டருடைய வாழ்க்கையை நீங்க ரொம்ப ஆசையா வாசிக்கிறீங்களோ, ஆணு பார்க்குறீங்களோ, இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்றேன், அவங்கள விட மேலா உயர்த்துவதற்கு தான் தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த மகிமையை நீங்களும் நானும் சுமக்கிறதுனால நமக்கு என்ன பலன்? நமக்கு அதுதானே கடைசியில வேணும் இல்லையா? எனக்கு என்ன பலன் அதனால? சரி, சுமக்கிறேன் தேவனுடைய மகிமையை, எனக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டீங்கன்னா வாசிங்க. முதலாவது இந்த மகிமையை சுமக்கிறதுனால் என்ன நடக்கும்? யாத்திராகமம் 29ஆம் அதிகாரம் 43ஆம் வசனம், Exodus chapter 29 verse 43.
அங்கே இஸ்ரவேல் புத்திரரை சந்திப்பேன், அந்த ஸ்தலம் என்னுடைய மகிமையினால் பரிசுத்தமாக்கப்படும்.
ஹல்லேலூயா. என்ன சொல்லுது? இதை எதை குறிச்சு சொல்றாரு? ஆசரிப்பு கூடாரத்துல என் மகிமை இறங்கி வரும், என் பிரசன்னம் வரும், கூடவே என்ன வரும்? என் மகிமையும் வரும். என் மகிமை வருகிற அந்த இடம் என் மகிமையினால் என்ன செய்யுமாம்? பரிசுத்தமாக்கப்படும் அல்லது சுத்திகரிக்கப்படும். It will be sanctified. இப்ப நல்லா கவனிங்க, எப்படி சாங்டிஃபிகேஷன் நடக்கும்? எப்படி மகிமை வர்ற இடத்துல அந்த பரிசுத்தம் உண்டாகும்னா, பழைய ஏற்பாட்டுல நமக்கு நல்லாவே தெரியும், அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துல மகிமை இறங்குவதற்கு முன் வெளியில என்னெல்லாம் இருந்தது நமக்கு தெரியும். ரொம்ப முக்கியமா அங்க ஒரு பலிபீடம் இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். நல்லா கவனிங்க, wherever the glory of God is seen, usually there is an altar that is connected to it. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். தேவனுடைய மகிமை எங்கெல்லாம் வேதத்துல இறங்குகிறதா நாம் பார்க்கிறோமோ அங்கெல்லாம் என்ன இருக்கு? பக்கத்திலே ஒரு பலிபீடம் இருக்கு. பலிகள் செலுத்தப்பட்ட இடத்துல தான் அந்த மகிமை இறங்கி வந்தது. ரைட்? பழைய ஏற்பாட்டுல ஆசரிப்பு கூடாரத்துல வர்றதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்க? பலிகளை ஆண்டவர் கட்டளையிட்ட பலிகளை செலுத்தினாங்க. அதுக்கப்புறம் தான் ஆண்டவருடைய மேகம் வந்து அங்க இறங்குது. சாலமோன் கட்டின தேவாலயம் என்ன பண்ணார் சாலமோன்? பலிபீடமே தாங்க கூடாத அளவுக்கு அவ்வளோ பலிகளை செலுத்தினாரு. எப்படிப்பட்ட மகிமை இறங்கிச்சு? அவன் செலுத்தின பலிக்கு தக்கதாய் தேவனுடைய மகிமை இறங்கி ஒருத்தனும் நிக்க கூட முடியல, அந்த அளவுக்கு மகிமை. விளங்குதா? எத்தனை பேருக்கு புரியுது நான் சொல்றது? இப்ப நம்ம வாழ்க்கையில முதலாவது ஒரு பலிபீடம் வேணும். என்ன பலிபீடம்? கிறிஸ்து என்னும் பலிபீடம். அடுத்ததாக ரெண்டாவதாக அந்த மகிமை என்ன செய்கிறது? சங்கீதம் 3:3.
ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர்.
அந்த மகிமை இருக்கிற இடத்துல தானாவே உங்க தலை உயர்ந்துரும். ஹல்லேலூயா. மகிமை இருக்கிற இடத்துல என்ன இருக்கு? கனமும் இருக்கிறது. ஆக்சுவலா அதை நெக்ஸ்ட் வீக் நான் உங்களுக்கு பேச போறேன். தேவனுடைய பிரசன்னத்தில் கனம் உண்டு, மகிமை உண்டு, கனம். மகிமை வேற, கனம் வேற. நம்ம எப்பவுமே இதை வந்து இன்டர்சேஞ்சபிளா யூஸ் பண்ணுவோம். மகிமை தேவனுக்கே உரியது, ரைட்? அவரை நாம் கனப்படுத்துகிறோம். ஆனா அந்த கனத்தை நமக்கும் அவர் என்ன செய்யறாரு? பல நேரத்துல ஷேர் பண்றார். ஸோ அதை குறித்து நம்ம தனியா பார்க்க போறோம். பட் ரிமெம்பர், இது பணத்தினால் உண்டாகும் கனம் அல்ல, பேர் புகழினாலே உண்டாகும் கனம் அல்ல, படிப்பறிவினாலே, அறிவாற்றலினாலே, நீங்க புத்திசாலியா இருக்கிறதுனால, நீங்க திறமசாலியா இருக்கிறதுனால, நீங்க பலசாலியா இருக்கிறதுனால உண்டாகிற கனம் அல்ல. இது எதனால உண்டாகிற கனம்? ஒரே காரியம், தேவனுடைய மகிமை இறங்குது. புரியுதா உங்களுக்கு? God's glory upon a man makes him have the honor of God. தேவனுடைய கனம் அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. இப்ப நல்லா கவனிங்க, உண்மையான கனம் தேவனுடைய பிரசன்னத்தை சுமக்கிறவர்களுக்கு மட்டும்தான் இருக்குது. ஒரே ஒரு வசனம் மட்டும் சொல்லிடுறேன் இன்னைக்கு. சங்கீதம் 27:6, Psalm 27:6. தாவீது சொல்லுகிற ஒரு காரியம் தான், வாசிங்க.
இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும்.
ம் ம்
அது நிமித்தம் அவருடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலிகளை இட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன்.
ம் ஓகே, தாவீதை யோசித்து பாருங்க. தேவனுடைய மகிமை அவரை என்ன செய்ததாம்?
சத்துருக்கள் சொன்னார் பாருங்க. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. நம்ம யோசிக்கிறோம், ஈசாய் ரொம்ப தெய்வ பக்தி உள்ள மனுஷன், ரொம்ப அருமையா குடும்பத்தை வளர்த்திருக்கிறாரு, குடும்பத்துல இருக்கிற எல்லாவனும் நல்லவன், தாவீது அதுல ரொம்ப நல்லவன், ரொம்ப நேசிக்கப்பட்ட பிள்ளை, உயர்த்தப்பட்டுட்டான். நான் உங்களுக்கு சொன்னேன், கட்டான் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? குடும்பத்திலேயே கனவீனமாய் நடத்தப்பட்ட பிள்ளை, கடைசி பிள்ளை என்று அர்த்தம். ஆனா கடைசி பிள்ளை கிடையாது தாவீது அவங்க வீட்டுல. அது யூஸ்வலாக கடைசி பிள்ளை வேணா டெசிஷன் மேக்கிங்ல இன்வால்வ் பண்ண மாட்டாங்க, செல்ல பிள்ளையா வச்சுப்பாங்க. ஆனா டெசிஷன் மேக்கிங்ல இன்வால்வ், நீ சின்ன பிள்ளை உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தாவீதனுடைய வீட்டுல அவர் சின்ன பிள்ளை கிடையாது, அவர் செல்ல பிள்ளையும் கிடையாது. அவர் யாரு? கட்டான் என்று சொன்னால் மிகவும் கனத்திலே குறைவாக அல்லது மதிக்கப்படாத ஒரு நபராய் இருந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அங்க ஆரம்பிச்சிருச்சு அவருடைய சத்துருக்கள். அடுத்தது சவுல், அடுத்தது சொந்த குமாரன். தாவீதுக்கு வாழ்நாட்கள் முழுவதிலையும் அநேக சத்துருக்கள். ஆனா தாவீது சொல்றாரு, ஆண்டவரே என் சத்துருக்கள் எல்லார் மேலையும் நீங்க என்ன செய்தீங்க? என் தலையை உயர்த்துனீங்க. எப்படி தலையை உயர்த்துனீங்க? உங்களுடைய மகிமையை நீங்க என் மேல ஊற்றி என் தலையை உயர்த்துனீங்க. ஹல்லேலூயா. எப்படிங்க ஒரு ஆடுகளை மேய்க்கிறவனை கொண்டு வந்த தேவன் எப்படி ஒரு தேசத்தின் மேல ராஜாவாக நிலைநிறுத்த முடியும்? அவர் தன் மகிமையை ஊற்றினார். தாவீது எப்பொழுதும் நல்ல சிங்கர், நல்ல ஹார்ப் பிளேயர் போல இருக்கு. அவர் வேற ஏதாச்சும் பாட்டு பாடியிருக்கலாம். உன்னத பாட்டு சாலமோன் தான் பாடினாரு, தாவீது பாடல. புரிஞ்சதா நான் சொல்றது? எத்தனை பேருக்கு புரியுது? ஓகே, உன்னத பாட்டு தாவீது பாடல, சாலமோன் தான் பாடினார். தாவீது பாடியிருக்கலாம், நிறைய பாட்டு பாடியிருக்கலாம். ஆனா தாவீது தன் தேவனை துதித்து மாத்திரம்தான் பாடிக்கொண்டிருந்தார். வனாந்திரத்துல இருந்தாலும் கர்த்தரை உயர்த்தி பாடுறார், புலம்பினாலும் கர்த்தர்ட்ட தான் புலம்பி கர்த்தரை கடைசியில உயர்த்தி தான் முடிப்பாரு. ஹல்லேலூயா. கர்த்தர் பார்க்கிறார், என்னை கனம் பண்ணுகிறவனை நான் கனம் பண்ணுவேன், ஊற்றிய மகிமை அவன் மேல உயர்த்து தூக்கு அவனை, ஃபீல்டில் இருக்கிறவனை கொண்டாந்து த்ரோன்ல உட்காரவை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கொண்டு வர்றாரு. அன்னோனா இருந்தவனை வெல்நோனா மாத்தினார் ஆண்டவர். ஹல்லேலூயா. யாராலும் அறியப்படாதவன் எல்லாராலும் அறியப்பட்டவனாய் மாறினான். ஆனால் அது அவனுடைய திறமையும் அல்ல, தாலந்தும் அல்ல, பெலனும் அல்ல, அவனுடைய வீரமும் அல்ல, தேவனுடைய மகிமை, அவன் மேல் இருந்த தேவ மகிமை. நீங்க அன்னோனா இருக்கிறீங்களா? தேவ மகிமையை தேடி ஓடுங்க, ஆட்டோமேட்டிக்கா ஆண்டவர் உங்களை வெல்நோனா மாத்திடுவாரு. ஹல்லேலூயா.
ஒண்ணு மட்டும் சொல்லிடுறேன், நிறைய பேர் நிறைய காரியத்தினால வெல்நோனா மாறலாம். ஆனா நான் அடிக்கடி பார்க்கறது இதுதான். ஒருத்தருக்கு இப்படி ஒரு கிராஃப் இருக்கும், மேலே ஏறுவாங்க, கொஞ்ச காலம் மேலே இருப்பாங்க, திரும்ப என்ன ஆயிரும், சறுக்கலான பாதை. கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா காணாமலே போயிடுவாங்க. இன்னைக்கு இருக்கிற உலகம் அப்படிதான். ஒருத்தர் ரொம்ப பாப்புலரா ஆஹா ஓஹோன்னு அறியப்பட்டிருந்தா கொஞ்ச காலம் தாங்க இருப்பாங்க, அதுக்கப்புறம் என்ன ஆயிருது, காணாம போயிடுறாங்க. ஆனா நீங்க தேவனுடைய கரத்தினாலே உயர்த்தப்பட்டால், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க தேவனுடைய மகிமையை சுமக்கிறதுனாலே உயர்த்தப்பட்டால் நீங்கள் கீழே சரிந்து விழுவதில்லை. மகிமையின் மேல் மகிமை அடைந்து, மகிமையின் மேல் மகிமை அடைந்து தேவனுடைய சந்நிதியில வந்து சேரும் அளவும் மகிமையிலிருந்து மகிமைக்கு வளர்ந்து கொண்டே போவீர்கள். ஹல்லேலூயா. சரி, அடுத்தது என்ன செய்து? பாதுகாப்பை கொண்டு வரும் அந்த மகிமை. ஏசாயா 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். Isaiah chapter 4 verse 5.
அப்பொழுது கர்த்தர் சீயோன் மலையில் உள்ள எல்லா வாசஸ்தலங்களிலும் அதன் சபைகளின் மேலும் பகலில் மேகத்தையும் புகையையும் இரவில் கொழுந்துவிட்டு எரியும் அக்கினி பிரகாசத்தையும் உண்டாக்குவார்.
ம் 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 ம்
மகிமையானவைகளின் மேலெல்லாம் காவல் உண்டாயிருக்கும்.
என்ன சொல்லுது? மகிமையானவைகளின் மேலெல்லாம். சாதாரண பாதுகாப்பு கிடையாது. எப்படிப்பட்ட பாதுகாப்பு? காவல். நீங்க நமக்கு ஊர்காவல் இருக்கு இல்லையா? ஒரு ஏரியாவுக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. ஆனா சீஃப் மினிஸ்டர் வராரு, ஊர்காவல் பாத்துக்கும்பா விட்டுரு அப்படின்னு சொல்லுவாங்களா? நல்லா கவனிங்க. ஊர்காவல் படையை வச்சு சீஃப் மினிஸ்டர் காவல் பண்ணுவாங்களா? இல்ல. இங்க காவல் அப்படின்னா என்ன அர்த்தம்? Special protection. Hallelujah. Special protection, not ordinary protection, extraordinary protection. Hallelujah. ஒரு சீஃப் மினிஸ்டர் வந்தா எப்படி முன்னாடி 4 பேர் ஓடுவாங்க, பின்னாடி 4 பேர் ஓடுவாங்க, சைடுல 2 பேர் இப்படி தொங்கிட்டு வருவான். எதுக்கு? உள்ள இருக்கிற பர்சன் ஸ்பெஷல் பர்சன் பா அப்படின்றான். இன்னைக்கு நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, தேவ மகிமையை சுமக்கிறவர்களா நீங்க இருந்தீங்கன்னா உங்கள் கண் காணாமல் இருக்கலாம், உங்கள் இருதயம் அறியாமல் இருக்கலாம், ஆனா கர்த்தர் உங்களுக்காக முன்னும் பின்னும் சைட்லயும் எல்லா பக்கமும் விசேஷித்த பாதுகாப்பை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இப்போ சொல்லுங்க, மகிமை வேணுமா வேணாமா? வந்தீங்க வழிக்கு. அந்த பாதுகாப்பு வேணும்னா சும்மா வராது, மகிமைய சுமக்கணும். மகிமைய சுமக்கணும்னா பலிபீடம் இருக்கு, மறந்துடாதீங்க. பலிபீடத்தை சந்திக்க ஆயத்தமா இருந்தா மகிமையை சுமக்கிறதுக்கு நீங்க ஆயத்தம் அப்படின்னு அர்த்தம். நிறைய பேரு தற்காலிகமா அந்த பலிபீடத்தை சுமக்க முடியல, வேண்டாம் அப்படின்னு ஓடுறாங்க. நிரந்தர மகிமையை அவங்க சந்திக்கவே முடியாது. புரியுதா? பலிபீடங்களை சந்திக்க ஆயத்தமாய் இருக்கிறவர்கள் தான் மகிமையை சுமக்க முடியும். That is the key. நீங்க விலைக்கிரயத்தை செலுத்தல, கிறிஸ்து செலுத்திட்டார். ஆனா அந்த பலிபீடத்தின் மேல் நீங்கள் விலைக்கிரயம் செலுத்தவில்லை, கீயை தான் வைக்கிறீங்க. என்ன கீ? இந்த சரீரத்துல தானே அந்த மகிமையை சுமக்கணும். அப்ப இந்த சரீரத்தை என்ன செய்யணும்? பலிபீடத்தின் மேல வச்சாதான் இந்த சரீரத்துல அந்த மகிமையை சுமக்க முடியும். அல்லேலூயா. விசேஷித்த பாதுகாப்பை அவர் கொடுக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சகரியா 2:5 ரொம்ப அழகா சொல்லுது. Zechariah chapter 2 verse 5.
நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அதன் நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
நீங்க எங்க போனாலும் என்ன பயம் வந்தாலும், ஐயோ வியாதி வந்துருமோ, ஐயோ குறை வந்துருமோ, ஐயோ சத்துரு தாக்கிடுவானோ, ஐயோ தனியா நடந்து போறோமோ, யாராச்சும் நம்மள ஏதாச்சும் பண்ணிடுவாங்களா அப்படின்னு பயம் வருதா? ஒரு நிமிஷம் நின்று எலிசா ஜெபம் பண்ணது போல ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே என் கண்களை திறந்தருளும். உங்க கண்கள் திறக்கப்பட்டா என்னத்தங்க பாப்பீங்க? உங்களுக்குள்ள மகிமை இருந்தா உங்களை சுற்றிலும் அக்கினி மதில் இருக்கிறத நீங்க பாப்பீங்க. அல்லேலூயா. If you carry the glory of God within you, the fire of God will be the protection around you. Hallelujah. புரிஞ்சுக்கிட்டீங்களா எவ்வளவு முக்கியம் அந்த மகிமைன்னு இப்போ உணர ஆரம்பிக்கிறீங்களா? இந்த மகிமை இருந்தா போதும், நான் எதை குறிச்சும் கவலை பட தேவையில்லை. என் ஓட்டத்தை ஓடிக்கிட்டே போனா போதும். ஆண்டவர் என்னை சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து என் நடுவிலே மகிமையாயிருப்பார். என்னை உயர்த்துவார், என்னை கனப்படுத்துவார், என் தேவைகளை சந்திப்பார், குறைவுகளை நிறைவாக்குவார். ஹல்லேலூயா. இந்த மகிமை ஒன்றே போதும், வேற எதுவும் எனக்கு தேவையில்லைன்னு இருக்கிறவங்களுக்கு தான் அது கிடைக்கும். ஓகே, அடுத்ததாக தேவனுடைய வெற்றியை கொண்டு வந்து தரும். வாசிக்கலாம். ஏசாயா 59ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். Isaiah chapter 59 verse 19.
அப்பொழுது சூரியன் அஸ்தமிக்கும் திசை தொடங்கி கர்த்தரின் நாமத்துக்கும் சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அவருடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
வெள்ளம் போல் சத்துரு வரும்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார்.
ஆ ஓகே, ஒரு பெரிய வெள்ளம் உங்களை சூழ்ந்து கொள்ள வருது.
உங்களை அழிச்சிட்டு அடிச்சிட்டு எடுத்துட்டு போறதுக்கு வருது. திடீர்னு இந்த கிராஃபிக்ஸ்ல போடுவான் பாத்தீங்களா, அப்படியே அந்த தண்ணி வந்துகிட்டே இருக்கும்போது கிடு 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 கிடுன்னு ஒரு வால் டெவலப் ஆயிரும். வால் டெவலப் ஆனோடனே என்ன ஆயிரும், தண்ணி பட்டுன்னு அதுல மோதி அப்படியே நின்றோம். இதெல்லாம் நம்ம மேஜிக்காக தான் பார்த்துருக்கோம். இன்னைக்கு இருக்கிற கிராஃபிக் வேர்ல்ட்ல அன்னைக்கு கூட அவங்களால செய்ய முடியல. சில காலத்துக்கு முன்னாடி இதெல்லாம் இந்த கிராஃபிக்ஸ் எல்லாம் போட முடியாது. இன்னைக்கு இந்த கிராஃபிக் போடலாம். அப்படியே தண்ணி வரும்போது கட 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 கடன்னு ஒரு மதில் நடுவில் வர மாதிரி போட்டு அதை அப்படியே அதில் அடிச்சு நிற்கிற மாதிரி. இதெல்லாம் இமேஜினேஷன். ஆனால் கர்த்தருடைய மகிமையை சுமக்க ஆயத்தமாக இருக்கிறவர்களுக்கு அது இமேஜினேஷன் இல்லை, அதான் ரியாலிட்டி. ஹல்லேலூயா. என்ன ரியாலிட்டி? எந்த மதிலும் திடீர்னு வர போறதில்ல, கர்த்தருடைய கரம் வந்துரும். ஹல்லேலூயா. ஆவியானவர் கொடிய கொண்டாந்து போட்டு நட்டு சொல்வாரு, இம்மட்டுமா, இனி வராதே. இவர்கள் என் மகிமையை சுமக்கும் பாத்திரங்கள், இதுக்கு மேல இவங்களை தொடறதுக்கு உனக்கு அதிகாரம் கிடையாது. அடுத்தது எண்ணாகமத்தின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 19-21 வரைக்கும். கர்த்தருடைய மகிமை உங்க மேல இருந்தா தேவன் நியாய தீர்ப்பை கொண்டு வருவார் இந்த பூமியில. வாசிக்கலாம். ம்
அவர்களுக்கு விரோதமாக கோராகு சபையை எல்லாம் ஆசரிப்பு கூடார வாசலுக்கு முன்பாக கூடி வரும்படி செய்தான்.
ம் ம் ம்
அப்பொழுது கர்த்தருடைய மகிமை சபைக்கு எல்லாம் காணப்பட்டது.
ம் ம்
கர்த்தர் மோசேயோடும் ஆரோனோடும் பேசி, இந்த சபையை விட்டு பிரிந்து போங்கள், ஒரு நிமிஷத்திலே அவர்களை அதமாக்குவேன் என்றார்.
ம் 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 என்ன அந்த ஹோல் சம்பவத்தை நம்ம வாசிக்க முடியாது, உங்களுக்கு தெரியும். கோராகின் கூட்டம் என்ன செஞ்சாங்க? கோராகின் கூட்டம் தேவனுடைய மகிமையை பார்த்து தேவனுடைய மகிமையை சுமக்கிற மோசேக்கு விரோதமா வந்துட்டான். ஏன் வந்தான்? பிரச்சனை என்னன்னா, மலைக்கு ஏறி போய் மோசே கீழே வரும்போது முகம் பிரகாசித்தது. நான் தான் சொன்னேன்ல, மகிமை என்ன செஞ்சிருச்சு? நாட்கள் ஆக ஆக ஃபேடாயிடுச்சு. புரியுதா? ஃபேடான உடனே இவன் யோசிக்கிறான், சரி அவ்வளவுதான், மோசே நம்மளை போல சாதாரணமான மனுஷன் ஆயிட்டான், இவன் என்னத்துக்கு மதிக்கிறது இவனை, இவனெல்லாம் நம்ம வந்து தலையில தூக்கி வைக்க முடியாது, கீழே தள்ளி போட்டு மிதி. இன்னைக்கு உலகம் அப்படிதான். நீங்க கர்த்தரை அவங்களுக்கு அறிவிப்பீங்க, அவங்க வாழ்க்கைக்கு எவ்வளவோ உறுதுணையா இருப்பீங்க. நான் இன்னைக்கு வரைக்கும் பார்த்துருக்கேன், யார் யாருக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்றோமோ அவங்க தான் நம்மளை ரொம்ப மிதிக்கிறவங்களா இருப்பாங்க. கரெக்டா? அனுபவிச்சிருக்கீங்களா? அனுபவிச்சவங்களாம் தலையாட்டி ஆமா ஆமான்னு சிரிக்கிறீங்க. நிறைய நேரத்துல யார் நம்மளால அதிகமான நன்மையை பெறுறாங்களோ அவங்க தான் யாரா இருப்பாங்க, நம்மளை அதிகமா மிதிக்கிறவங்களா இருப்பாங்க. ஆனா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆண்டவர் உங்களை மகிமையை சுமக்க தெரிந்தெடுத்திருக்கிறார். நீங்கள் மகிமையை சுமக்க ஆயத்தமா இருந்தால் எப்பொழுதெல்லாம் சத்துருக்கள் உங்களுக்கு எதிர்த்து நிற்கிறார்களோ தேவனுடைய மகிமை வெளிப்படும். அங்க என்ன சொல்லுது?
கூட்டத்தை கூட்டிட்டு வந்துட்டு அவர்களுக்கு, யாருக்கு? மோசேக்கும் ஆரோனுக்கு விரோதமா நின்னாங்க. வேதம் சொல்லுகிறது, ஆசரிப்பு கூடார வாசலுக்கு முன்பாக வரும்படி செய்தான். அப்பொழுது கர்த்தருடைய மகிமை சபைக்கெல்லாம் காணப்பட்டது. எங்க காணப்பட்டது? மோசே மேல, ஆரோன் மேல. ஆண்டவர் சொல்றார், விலகிரு. மோசே ஆரோன் எதிர்த்து வந்த கூட்டத்தை விட்டு விலக, ஒரே நிமிஷத்துல அழிச்சிடுறேன்றார். நான் ஏற்கனவே இதை 2 வாரத்துக்கு முன்னாடி பேசினேன். நான் சொன்னேன், கோராக், தாத்தான், அபிராம் அவங்க செஞ்ச தப்புனால என்னாச்சு? கடைசியில நியாய தீர்ப்பு அவங்க மேல மட்டும் வரல, அவர்களையும் அவர்கள் பெண்ஜாதிகளையும் அவர்கள் பிள்ளைகளையும் ஒன்னும் அறியாத பிள்ளைங்க அவனால அழிக்கப்பட்டாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு தேவனுடைய நியாய தீர்ப்புகள் பூமியில செலுத்தப்பட வேண்டிய காலமா இருக்கிறது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் இங்க ஓப்பனா பேச முடியாது, இது வந்து ஆன்லைன்ல போயிட்டு இருக்கு. ஆனா தேவனுடைய நியாய தீர்ப்புகள் இந்த தேசத்துல செலுத்தப்பட வேண்டுமானால் கர்த்தருடைய மகிமையை சுமக்கும் சபையாய் இந்திய சபை மாற வேண்டும். இன்னைக்கு முட்டாளுங்களை போல உட்கார்ந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் குறை பேசிக்கிட்டு அந்த சபை இப்படி அந்த பாஸ்டர் இப்படி, யார் வேணா எப்படி வேணா இருக்கட்டும்ங்க, நீங்க தேவனுடைய மகிமையை சுமங்களேன். நீங்க தேவனுடைய மகிமையை சுமக்கிற பாத்திரமா மாறுனீங்கன்னா தேவனுடைய நியாய தீர்ப்பு இந்த தேசத்தை சந்திக்கும். ரட்சிப்பை தடை செய்து கொண்டிருக்கிற கிரியைகள் மேல, வல்லமைகள் மேல தேவனுடைய நியாய தீர்ப்புகள் இறங்காவிட்டால் எழுப்புதல் இந்த தேசத்துக்கு வராது. புரியுதா நான் சொல்றது? உங்களை கொண்டு மகிமையான காரியங்களை தேவன் செய்ய சித்தம் உள்ளவராக இருக்கிறார். ஏன் இதெல்லாம் செய்றார்? ஏன் இந்த மகிமையை நீங்க சுமக்கணும்? ஏன் இவ்வளவு தூரத்துக்கு உங்களுக்கு உதவி செய்றார்? வாசிங்க ஏசாயா 60:1-3 வாசிச்சு முடிச்சிடலாம். ஏசாயா 60 verses 1-3.
எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது.
ம் ம் ம்
இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும்.
ம் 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 ம்
உன் வெளிச்சத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள்.
ம். ஓகே, என்ன என்ன நடக்குமா? நீங்க நல்லா கவனிங்க. நீங்க போய் ஒருத்தர்ட்ட சுவிசேஷத்தை அறிவிக்கிறீங்க, என்ன பண்றான்? ஆர்கியூ பண்றானா? எத்தனை பேர் கவனிச்சிருக்கிறீங்க? கூட வேலை செய்யறவன், நண்பன், ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். நீங்க போய் சுவிசேஷத்தை அறிவிங்க, உங்களோட ஆர்கியூ பண்ணி பிச்சுட்டு போயிடுறான். படா, நீ ஓவரா, ரொம்ப ஓவரா ஏசு ஏசுன்னு ஆரம்பிச்சிட்ட.
அனுபவிச்சிருக்கிறவங்களுக்கு தெரியும் இல்லையா? இயேசுவை பத்தி பேசுனீங்கன்னா காலால எட்டி மிதிச்சுட்டு போயிடுவான். இன்னைக்கு அப்படிதான், அப்படிப்பட்ட ஸ்பிரிட் தான் உலகத்துல இருக்கு. தர்க்கங்கள் அதிகமாக எழும்பி இருக்கிறது, மேட்டிமைகள், விவாதங்கள், வாக்குவாதங்கள், கிறிஸ்துவுக்கு தன் சிந்தையை சிறைப்படுத்த முடியாத உலகத்தின் கிரியைகள் இன்னைக்கு அதிகமா இருக்கு நம்மளை சுற்றி. என்ன செய்யறது? நாங்க இன்னும் கொஞ்சம் படிச்சு இன்னும் கொஞ்சம் போய் அவன்கிட்ட ஆர்கியூ பண்றோம். இன்னைக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன், இந்த சபையில் இருக்கிற ஒருத்தரும் ஆர்கியூ பண்றவங்களா இருக்கவே கூடாது. Don't go for arguments. ஆர்கியூமெண்ட்ஸை நீங்க ஜெயிக்க முடியாது. நீங்க ஒருத்தன்ட்ட சொல்லி சொல்லி பார்க்குறீங்க, அவன் கேட்கல, உங்களை விட்டு விலகி போயிட்டானா, ஆண்டவருடைய சமூகத்தில் ஓடி வாங்க. ஆண்டவரே உம்முடைய மகிமை இன்னும் கொஞ்சம் கொடுங்கப்பா. இருக்கிற மகிமையில அவன் பார்க்க மாட்டேங்கிறான், அவனுக்கு வெளிச்சம் பத்தல. ஆண்டவரே என் மேல இன்னும் மகிமையை ஊற்றுங்க, இன்னும் உம்முடைய வெளிச்சம், இன்னும் உம்முடைய மகிமை ஊற்றுங்க ஆண்டவரே, ஊற்றுங்க ஆண்டவரே. Give me more of your glory Lord, give me more of your glory. என்ன நடக்கும்? மகிமையை ஊற்ற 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 உங்ககிட்ட இருக்கிற லைட் பிரைட்டா ஷைன் ஆக ஆரம்பிக்குது. உங்க மேல லைட் ஷைன் ஆகுதுன்னா அங்க இருட்டு சூழ்ந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம். புரியுதா? இருட்டு அதிகமாக ஆக ஆக நீங்க வாக்குவாதம் செய்ய தேவையில்ல, விவாதிக்க தேவையில்ல, கர்த்தரை அறிந்து கொள் என்று சொல்ல தேவையில்ல. அவனே ஓடி வருவான், வந்து உங்களை பிடித்து கொண்டு கேட்பான், ஐயா உன்கிட்ட இருக்கிற வெளிச்சத்தை எனக்கு தா, அம்மா நீ அறிந்திருக்கிற இயேசு எனக்கு வேண்டும் என்று கேட்பான். ஹல்லேலூயா.